தலைப்பு செய்திகள்.
வெள்ளைக்கொடி சம்பவம் மட்டுமல்ல, அனைத்தையும் விசாரித்தே தீருவோம், பிரதமர் தெரிவிப்பு. ஆபத்தான முறையில் பேருந்துகளை செலுத்திய சாரதிகள் கைது. மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக இன்று முதல் கடுமையான சட்டம். வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. புற்றுநோய் தடுப்பூசி கண்டுபிடிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல. எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவே கடமைப்பட்டுள்ளோம். இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளை கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்த ஒரு விசாரணைகளுக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உண்மையில் உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையினால் தான் இலங்கை மீது ஜெனீவா குற்றச்சாட்டுகளும் நெருக்கடிகளும் வலுப்பெற்றுள்ளன. கடந்த ஆட்சியாளர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று வெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்துள்ளார்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமைகள் அமர்வுகள் நடக்கும் போது இலங்கையிலிருந்து செல்லும் தரப்பு அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு நாடு திரும்பியதும் அதனை மறந்து விடுகின்றனர். மறுபடியும் ஜெனீவா அமர்வுகள் ஆரம்பிக்கும் போது தான் வழங்கிய உறுதிமொழிகளும் அறிக்கையும் அவர்களின் நினைவுக்கு வருகின்றது. இதுவரை காலமும் இவ்வாறானதொரு நிலைமையே நாட்டில் இருந்துள்ளது. சர்வதேசத்துடன் தொடர்புபட்ட விடயங்களாக இவற்றை கருதும் போது இது ஒரு தவறான அணுகுமுறையாகும். ஜெனீவா மனித உரிமைகள் விடயத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது கொள்கை ரீதியாக செயற்படுவது என்பது தொடர்பில் எமது அரசு ஏற்கனவே தீர்மானங்களை எடுத்துள்ளது. உதாரணமாக செம்மணி மனித புதைக்குழி உட்பட பல சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஊடகங்களை அழைத்து சென்று அந்த விசாரணைகளை பிரசாரம் செய்ய வேண்டிய தேவையில்லை. மறுபுறம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எந்த ஒரு விசாரணைக்கும் அரசு தடையாக இருக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்டியிலிருந்து ஹட்டன் வரை ஒரே திசையில் இரு தனியார் பேருந்துகளை அதிவேகமாக செலுத்திய சாரதிகள் இருவரை ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு கைது செய்துள்ளது. இரு பேருந்துகளும் கண்டி பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு சந்தர்ப்பங்களில் தங்கள் பயணத்தை தொடங்கியிருந்தன.
கினிகத்தேன பகுதியில் பேருந்துகளின் பின்னால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் இரு பேருந்துகளின் சாரதிகளும் ஆபத்தான முறையில் பேருந்துகளை அதிவேகமாக செலுத்துவதை தனது கையடக்க தொலைபேசியில் வீடியோவாக பதிவு செய்து ஹட்டன் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து உடனடியாக செயல்பட்ட போலீசார் இரு பேருந்துகளையும் செலுத்திய சாரதிகளை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களுக்கு எதிராக ஆபத்தான முறையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக இன்று முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒளிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின்விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தனது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. தங்காலை நகர சபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. முப்பத்தி இரண்டு பேர் பயணித்த இந்த பேருந்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பதிமூன்று பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை குறித்து மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுடன் கலந்துரையாட உத்தேசித்துள்ளோம். அத்துடன் சகல அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாட உள்ளோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து வினவிய போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் இது குறித்து தெரிவித்துள்ளதாவது: மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். சுதந்திரமானதும் நீதியுமானதுமான முறையில் தேர்தலை நடத்துவதற்குரிய சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை நடத்துவோம். ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்தடுத்து நடத்தினோம். சட்ட சிக்கலினால் தான் மாகாண சபை தேர்தல் காலவரையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு கடந்த கால அரசாங்கங்கள் மேற்கொண்ட சகல முயற்சிகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியுள்ளோம். அதேபோன்று தேர்தல் முறைமை தொடர்பிலும் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளோம். தேர்தல் முறைமையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். சகல தரப்பினரும் பிரதிநிதித்துவம் கொள்ளும் வகையில் தேர்தல் முறைமை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் குறித்து மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுடன் கலந்துரையாட உத்தேசித்துள்ளோம். அத்துடன் சகல அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாட உள்ளோம். மாகாண சபைகளின் நிர்வாகம் மக்கள் பிரதிநிதிகளால் செயல்படுத்தப்படும்.
மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கல்களுக்கு சகல அரசியல் கட்சிகளும் பொது கொள்கைக்கு அமைய செயற்பட வேண்டும். சகல தரப்பினருடன் வெளிப்படைத்தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். இதேவேளை சூரியனின் தொடர்பான தென் திசை நோக்கி இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கமைய மிரிச, கம்புரு கமுவ, மாத்தறை, தெவுந்தர, கந்தர மற்றும் தலல்ல ஆகிய இடங்களில் சூரியன் உச்சத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்ய என்டோரோமிக்ஸ் புற்றுநோய் தடுப்பூசி இப்போது மருத்துவ பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளது என்று ரஷ்ய கூட்டாட்சி மருத்துவ மற்றும் உயிரியல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் தலைவர் வெரோனிகா ஸ்குவோக்சோவா கூறுகையில், எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான தடுப்பூசி முன் மருத்துவ பரிசோதனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. இது அதன் பாதுகாப்பு மற்றும் உயர் செயல்திறனை நிரூபிக்கின்றது. இந்த தடுப்பூசி கட்டிகளை சுருக்குவதிலும் அவற்றின் வளர்ச்சியை குறைப்பதிலும் குறிப்பிடத்தக்க பெறுபேறுகளை காட்டியது. மேலும் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பானதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த தடுப்பூசி ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏற்றவாறு தனிப்பயனாக்கப்படும். அவர்களின் தனிப்பட்ட ஆர்என்ஏவுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். தடுப்பூசியின் முதல் வடிவம் பெருங்குடல் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் என்றும், மற்றொரு பதிப்பு மூளை புற்றுநோய், கிளியோபிளாஸ்டோமா மற்றும் குறிப்பிட வகை மெலானோமா தோல் புற்றுநோய் உருவாக்கத்தில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா இதுவரை இல்லாத பாரிய வான்வழி தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியுள்ளது. உக்ரைனின் தலைநகர் கிவ் மீது ரஷ்யா ஒரே இரவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் பதிமூன்று ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் உக்ரைனின் அமைச்சரவை கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்டதுடன் கூரை தீப்பிடித்து எரிவதையும் பார்த்ததாக நிருபர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் கிவ்வில் உள்ள பல உயரமான கட்டிடங்களையும் ட்ரோன் தாக்குதல்கள் சேதப்படுத்தியுள்ளன.
தலைநகர் கிவ்வின் மைய பகுதியில் உள்ள ஒரு பரந்த அரசாங்க வளாகமான உக்ரைனின் அமைச்சரவையின் மீது நடத்தப்பட்ட போரின் முதல் தாக்குதல் இதுவாகும். பிரதமர் ஜூலியா ஸ்வைரிடென்கோ தாக்குதல் குறித்த தனது பதிவில், எதிரியின் தாக்குதலால் கூரை மற்றும் மேல்தளங்கள் சேதமடைந்தன. மீட்பு பணியாளர்கள் தீயை அணைத்து வருகின்றனர். கட்டிடங்களை மீட்டெடுப்போம், ஆனால் இழந்த உயிர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. எதிரி நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் நம் மக்களை பயமுறுத்தி கொல்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கருப்பு வெள்ளி தெஹ்ரானில் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக இராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். இது ஈரானில் முடியாட்சியை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது டென்மார்க்கில் விமானம் ஒன்று வடகடலில் மூழ்கியதில் அதில் பயணம் செய்த அனைவரும் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஆறு இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மாலேகான் நகரில் மசூதி மற்றும் சந்தை பகுதிகளில் இடம்பெற்ற குண்டுவெடிப்புகளில் நாற்பது பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.